ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு என்னெல்லாம் வந்து நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி ஒரு ஷார்ட்டான ஒரு வீடியோவில் நம்ம வந்து டிஸ்கிரைப் பண்ணுறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 8 தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா யார் எவிக்ஷன் அப்படிங்கிறதே வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் டபுள் எவிக்ஷன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன் காலையிலேயே. அதே மாதிரி தான் நடக்குது. பட் எல்லாரும் ஒரே எவிக்ஷன் சொல்லி ட்வீட் போட்டாங்க. அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து வீடியோஸ் சொல்லிட்டாங்கன்ற மாதிரி சொன்னீங்க. பட் இப்போ அவங்களே நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம அஷ்ரஃப் சார் இருக்கார்ல, அதாவது அமீர் ஓட அப்பா, ஐஷோட அப்பா. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட் மினிட் சேஞ்சஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு, ஹை பாசிபிலிட்டி அப்படின்ற மாதிரி. ஸோ ஹை பாசிபிலிட்டினா ரொம்ப சான்ஸ் இருக்குது லாஸ்ட் மினிட் சேஞ்சஸ் வந்து நடக்கிறதுக்கான ஒரு காரணம் என்ன அப்படின்னா அதில் வேறு லெவலில் இருக்குது. ஸோ அதனால் இதை வந்து எடுத்துக்காதீங்க, நான் போட்டதை கிராண்டட் அப்படின்னு சொல்லிட்டு. சேஞ்சஸ் இருந்தால் லாஸ்ட் மினிட்ல எவிக்ஷனில் இருக்கும், ஹை பாசிபிலிட்டி, அதாவது நிறைய பாசிபிள் இருக்குது, நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, லாஸ்ட் லைனில் அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு, கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற அந்த நபர் வெளியேறினால் it's a field day for the audience அப்படின்ற மாதிரி, அதாவது ஒரு பயங்கரமான ஒரு கொண்டாட்டமாக இருக்கும் ஆடியன்ஸுக்கு அப்படின்ற மாதிரி. அதுதான் உண்மை, அதுதான் நாங்களும் ரூட் பண்ணுறோம். ஸோ ஒன்று வர்ஷினி அப்படிங்கிறது ஓரளவுக்கு கன்ஃபார்ம் இருந்தாலும், இன்னொன்று தயவு செய்து மக்கள் அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா சாச்சனா வெளியேற வேண்டும் அப்படின்ற மாதிரி தான் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ மக்கள் நம்பிக்கை வந்து பார்த்தீங்கன்னா வென்றது அப்படின்ற மாதிரி நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். அந்த லெவலுக்கு சாச்சனா எவிக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் பார்க்கப்படுது. ஸோ ஒன்று வர்ஷினி, இன்னொன்று கண்டிப்பாக நம்ம சாச்சனாவாக இருக்கும் அப்படின்றது எனக்கு தோணுது. பட் பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்ட்டு. ஏன்னா எல்லாம் ஒரு எவிக்ஷன் போட்டவங்க எல்லாம் இப்போ அடுத்து ஒரு ட்வீட் போட்டு இந்த மாதிரி பாசிபிலிட்டி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம சோர்ஸ் வந்து சொன்னது வந்து கரெக்டு தான். பட் யார் அந்த ரெண்டு அப்படிங்கிறது தான் தெரியல. ஸோ ஒன்றா இருந்தால் வர்ஷினி, ரெண்டாக இருந்தால் தர்ஷிகாவா இல்லை சாச்சனாவா அப்படின்ற ஒரு கேள்வி தான் நம்ம மைண்டுக்குள்ளே வந்து ஓடிட்டு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் சாச்சனா இனிமேல் உள்ளே வச்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக பேர் ரொம்ப கெட்டு போயிடும். ஸோ மேபி அவங்களை எடுத்தாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா மகாராஜா ஒரு பொண்ணை காப்பாற்றணும்னு நினச்சாருன்னா இந்த டைமில் தூக்குனா தான் உண்டு, இல்லை வச்சு ஆடுவோம் அப்படின்ற மாதிரி பண்ணாருன்னா தெரியல. ஸோ கடைசி முடிவு விஜய் சேதுபதி அவர்களுடைய கையில், அதுதான் டிஸ்கஷன்ஸ் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான் அப்டேட் லாஸ்ட்டாக. சரியா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி என்ன அப்படிங்கிற நிகழ்வுகள்ங்கிறத உங்ககிட்ட சொல்கிறேன். ஓகே, ஸோ அடுத்து ஒரு எவிக்ஷன் ரெண்டு எவிக்ஷனும் அர்ணவ் என்னப்பா உள்ளே போகிறேன் உள்ளே போகிறேன்னு போஸ்ட் போட்டிருக்காரு, அது உண்மையாக போகிறாரான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அர்ணவ் வந்து அப்படி தான் சொல்லிட்டு இருக்காரு. அவர் போஸ்ட் விட்டு தள்ளுங்க. நம்ம Bigg Boss season 2 contestant Fathima Babu அவர்கள் ஓரளவுக்கு கிரெடிபிலிட்டியான ஒரு ஆள் தான். அவங்க போட்டாங்கன்னா ஓரளவுக்கு நம்பலாம். ஸோ கண்டிப்பாக அவங்க போட்டிருக்காங்க வைல்டு கார்டுன்ட்டு. பட் சண்டே போகிறாரா இல்லை மண்டே போகிறாரா அப்படிங்கிறது தெரியல. ஸோ மேபி மண்டே போவார்னு நினைக்கிறேன், இல்லை சண்டே வாங்குறது நாளைக்கு பார்த்துடலாம். மேக்ஸிமம் மோஸ்ட் ப்ராப்ளி மண்டேக்குள்ளே போவாருன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா கேமோட டைமென்ஷன் அன்ஷிதா உள்ளே போட்டதுக்கான காரணமே அர்ணவ் தானே. அது கூட ஏதாவது லவ் கண்டென்ட் பண்ண முடியுமான்ற மாதிரி விஜய் டிவி விஜய் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து கிளாப்ஸ் ஹெவியாக இருக்குது. அது இங்கே பார்த்துருப்பீங்க செகண்ட் ப்ரோமோலேயே நம்ம சௌந்தர்யாவுக்கு அரங்கம் அதிர்ந்தது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் அவங்க சேவ் பண்ணாங்களா ஃபஸ்ட்டு சேவ் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஏன்னா இந்த சீசனில் பிக் பாஸில் விஜய் சேதுபதி வரைக்கும் 50 நாள் ஆகி இன்னும் ஒரு ஆளை ஒரு சேவ் கூட பண்ணதில்லை அருணை தவிர. அருண் தான் ஒரு தடவை சேவ் பண்ணியிருக்காரு. இந்த வட்டம் ஒரு 2-3 பேராக சேவ் பண்ணியிருக்கணும் இது வரைக்குமே. பட் அதை வந்து மிஸ் பண்ணிட்டாரு. ஸோ மேபி இந்த வாரத்துலேருந்து அதை வந்து கண்டிப்பாக பண்ணுவாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா இனிமேல் யாரையாவது சேவ் பண்ணால் தான் பயங்கரம் ஆட்டமாக இருக்கும். அட்லீஸ்ட் சாச்சனாவை சேவ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஃபஸ்ட்டு சேவ் சாச்சனாவை பண்ணுங்கன்ற நான். புரியுதா உங்களுக்கு? ஸோ அப்படி இருந்தால்தான் வேறு லெவலில் இருக்கும் இந்த கேமோட டைமென்ஷன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் இதில் என்னன்னு சொல்லுங்கள். ஸோ கண்டிப்பாக முத்துக்குமரன் சேவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா மொதல் இருக்கிறவங்க சேவ் பண்ண மாட்டாங்க எப்பயுமே. இப்போது அசீமா இருக்கட்டும், ஆரி சீசன்லேயும் ஆரி சேவ் பண்ணல ஃபஸ்ட்டு. லாஸ்ட்டாக 70 நாளுக்கு அப்புறம் தான் அந்த ஃபஸ்ட்டு சேவ் அப்படிங்கிறது வரும். ஆனால் அது போன 2 சீசனாக வந்து ஃபஸ்ட்டு சேவ் அப்படிங்கிறது யாருமே வந்து அப்படி யோசிக்கவே இல்லை. சரியா? மூணாவது இருக்கிறவங்க ஃபஸ்ட் சேவ் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. கடைசி வாரம் வரைக்கும் சஸ்பென்ஸ் இருக்கும். அட்லீஸ்ட் சீசன் 6லேயாச்சும் கடைசி வாரம் அசீமை சேவ் பண்ணாங்க. பட் இதில் சீசன் 7ல் கடைசி வாரம் அசீம் கூட சேவ் பண்ணல, சாரி அர்ச்சனா கூட சேவ் பண்ணல, வேறு யாரோ தான் வந்து சேவ் பண்ணாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நான் சொல்கிறேன், அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக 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 கம்மி. சரியா? கடைசி ஃபஸ்ட்டு இருக்கவங்க ஃபஸ்ட்டு சேவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மேபி சௌந்தர்யாவுக்கு தான் அந்த சான்ஸ். அப்படின்னா ஜாக்லினுக்கு கிடைக்கணும். பட் ஜாக்லினோட சௌந்தர்யா ஃபஸ்ட் சேவ் பண்ணால் இன்னும் டைமென்ஷன் மாறும் கேமோடது. ஸோ அதனால் பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம். ஸோ உங்களுடைய கருத்துக்கு சொல்லுவோம். மீண்டும் சந்திப்போம். Good bye.